Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ குலோப் ஜாமூன் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கணும். இது வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராமுங்க. நம்ம வந்து ஒரு ஐநூறு கிராம் நானூறு கிராம் சர்க்கரை போட்டுக்கிட்டேன். அதாவது அரை கிலோவுக்கு நூறு கிராம் கம்மிங்க. இப்போ வந்து ஒரு ஒரு லிட்ரு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு அடுப்பு அடுப்பு நான் பற்ற வைக்கலைங்க. ஃபஸ்ட்டு இதை அப்படியே பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். சர்க்கரை கொஞ்சம் கரைஞ்சி போய். பாருங்கள், இதை வந்து ஒரு கால் கால் டம்ளர் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு மிருதுவாக பிசைஞ்சு உருட்டி வச்சுக்கணுங்க. இது கடலெண்ணெய், எந்த ஆயிலில் வேணாலும் நம்ம செய்யலாம். நல்லெண்ணெயை தவிர மற்ற எந்த ஆயிலில் வேணாலும் செய்யலாங்க. இப்போ நம்ம வந்து இதை வந்து பிசைஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு சின்ன சின்ன உருண்டையாக பால் சைஸில் உருட்டி வச்சுக்கலாம். நான் உருட்டிட்டு காமிக்கிறேங்க உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பிசைஞ்சு வச்சுக்கணுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. இந்த டம்ளரில் கால் டம்ளர் தண்ணி ஊற்றினேன். இதுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணுங்க. சாஃப்டாக பிசையணும், ரொம்ப வேகமாக பிசைஞ்சிடக்கூடாது. கடைசியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அப்படியே சுற்றி தடவி வச்சிடணும். அப்போ தான் கையில் ஒட்டாமல் வரும். நான் பால் சைஸில் உருட்டிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அப்புறமேலு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற வைக்கணுங்க. பாருங்க, இதில் இருபத்தஞ்சி உருண்டை வந்திருக்குங்க. கொஞ்சம் சின்னதாகவும் கொஞ்சம் பெருசாகவும் வந்திருக்குது. அதாவது சாஃப்டாக உருட்டணுங்க, ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டக்கூடாது. இருபத்தஞ்சி வந்திருக்குங்க நூற்றி எழுபத்தஞ்சி கிராம் மாவுக்கு. சர்க்கரை வந்து தொள்ளாயிரம் கிராம் போட்டுக்கணுங்க. அதாவது ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் கம்மி. நான் வந்து நானூறுன்னு சொல்லிட்டேன், சாரி. இப்போ நம்ம வந்து இதை பொன்னிறமாக ஆயிலில் பொரிச்சு எடுத்துக்கணுங்க. நல்லா ஆயில் காஞ்சோடனே இதை போட்டு சிம்மில் வச்சிடணும் அடுப்பை. பொரிச்சு எடுத்துகிட்டு நான் அப்புறம் காமிக்கிறேங்க. இது வந்து தொள்ளாயிரம் கிராம் ச ஜீனி போட்டிருக்கிறேங்க. இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கொதிக்கணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்த பிறகு தான் நம்ம வந்து உருண்டை போடணும். இது ஏலக்காய் போட்டுக்கலாம். பாருங்கள், இது பொன்னிறமாக பொரிச்சு வச்சுட்டேன். எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச உடனே மீடியம் ச மீடியமாக எரிய விட்டு அடுப்பை எரிய விட்டு பொரிச்சு எடுக்கணுங்க. இந்த மாதிரி இது கொதிக்க ஆரம்பித்து ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி கொதிக்கணுங்க. தலை தலைன்னு கொதிக்கிறப்பயே நீங்கள் வந்து இதை போட்டுடணும். அப்போ தான் சீக்கிரமாக ஊறி நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கும் குலோப் ஜாமூன். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்படி நம்ம நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கையிலேயே இந்த உருண்டையெல்லாம் நம்ம போட்டுடலாம். ரெண்டு ரெண்டாக அப்படியே போட்டுறணுங்க. அப்போ தான் நல்லா ஊறி வரும், சீக்கிரமாக ஊறும். இது வந்து இதை போட்டு முடித்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இது நல்லா ஊறி வந்து நம்ம காலையில் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ நம்ம இது எல்லாமே போட்டுடலாம். நைட்டு ஒரு ஏழு எட்டு மணி போல் சாப்பிட்டா கூட நல்லா இருக்குங்க. ஒரு எட்டு மணி போல் சாப்பிட்டா நல்லா ஊறிடும், உடனே ஊறிடும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி வச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. பாருங்கள், இது வந்து ஏலக்காய் முன்னாடியே போட்டுடணும். இங்கே பாருங்கள், இப்படி ஒரு கலக்கு கலக்கி விட்டுறணும். எல்லாத்தையும் நம்ம சுற்றி விடுவோம்ல, அது மாதிரி சுற்றி விட பார்க்குறேன். பாத்திரம் பத்தலைங்க. ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.